שמע ישראל אדוני אלוהינו אדוני אחד, אדוני הוא אלוהים.
உள்ளத்தில் நல்லெண்ணம் பல உண்டு, ஆனால் வெள்ளத்தில் அடைபட்டு செல்லுகின்றேன். உள்ளத்தில் நல்லெண்ணம் பல உண்டு, ஆனால் வெள்ளத்தில் அடைபட்டு செல்லுகின்றேன். உள்ளதை உம்மிடம் சொல்லிவிட்டேன். ஆ, உள்ளதை உம்மிடம் சொல்லிவிட்டேன். இந்த உடலை உமக்கென தந்துவிட்டேன். இந்த உடலை உமக்கென தந்துவிட்டேன். பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசுதேவா உம்மை மறவேனே.
இயேசுவாவை நம்புவே, இயேசுவாவை நம்புவே, இயேசுவாவை. பாவம். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மைக் இல்லையா? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால். ஆதியாகமத்துல முதல் முறையா பாவம் அப்படிங்கிற வார்த்தை இங்கதாங்க வருது. ரொம்ப வாசிங்க சிஸ்டர்.
திரும்ப, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ,
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
ஆஹ் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாமல் இருந்தா பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அப்போ பைபிள்ல பாவம் பாவம்னு சொல்றது என்ன அப்படிங்கறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். பாவம்னா என்ன, இது நமக்கு தெரியணும். சரி, நம்பர் ஒன், முதல் பாயிண்ட் சொல்றேன், எழுதிக்கோங்க. தரிக்கப்பட்ட அடையாளத்துடன் கூடிய தனிமையில் தொலைந்து போன நிலைதான் பாவம். அதாவது கவனிங்க, ஆண்டவர் வந்து நம்மளை உண்டாக்கும் போது நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்தார். யாராவது சொல்ல முடியுமா அந்த அடையாளம் என்ன? மனுஷனை ஆதாம உண்டாக்கும் போது இல்ல, ஒரே வார்த்தையில சொல்லுங்க, நீ யாரு? ஏன் பிள்ளை, அவ்வளவுதான். தேவனுடைய பிள்ளை, நான் அவருடைய மகன், நான் அவருடைய மகள். இதுதான் நமக்கு கொடு நம்ம நமக்கு கொடுத்த அடையாளம். ஆனா இப்ப மனுஷன் வந்து அந்த விலக்கப்பட்ட மரத்தின் கனியை சாப்பிடனே அவன் என்ன அடையாளத்தை அவனா தரிச்சுக்கிட்டான் அப்படின்னா, நான் தேவனுக்கு இப்போ சத்துரு, நான் ஒரு பாவி, நான் ஒரு தூசி, நான் ஒரு குப்பை, நான் ஒரு அடிமை, இந்த மாதிரியான அடையாளத்தெல்லாம் அவன் போட்டுக்கிட்டு அவன் அப்படியே தனிமைப்பட்டு அப்படியே தொலைஞ்சு போனதா உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தை விட்டு அவனாவே விலகிட்டான். லூக்கா பதினஞ்சு மூணு அப்புறம் ஒன்பது படிங்க. லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் மூணாவது வசனம்.
அவர்களுக்கு அவர் சொன்ன உவமையாவது, உங்களில் ஒரு மனுஷன் நூறு ஆடுகளை உடையவனாயிருந்து அன்று காணாமல் போனால் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை வனாந்தரத்திலே விட்டு காணாமல் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ?
ஆஹ் ம் ம் ஆ ஆ தேடி திரியானோ. ஒன்பதாம் வசனம்.
கண்டுபிடித்த பின்பு தன் சிநேகிதிகளையும் அயல் வீட்டுக்காரிகளையும் கூட வரவழைத்து, காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பாள் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ சோ பாருங்க, இங்க அதான் தொலைந்து போன ஆட்டை பார்க்கிறோம், தொலைந்து போன வெள்ளிக்காசை பார்க்கிறோம், தொலைந்து போன மகனை பார்க்கிறோம். சோ ஒரு தொலைந்து போன நிலைமைதான் பாவம்.
அப்போ இப்ப ரட்சிக்கப்படாம இருக்கிறவங்களை நம்ம பார்க்கறது எப்படி பார்க்கணும்? அவங்கள பாவியா பார்க்க கூடாது. நம்ம எல்லாம் தேவ பிள்ளைங்க, அவங்க எல்லாம் பிசாசு பிள்ளைங்க அப்படின்னு பார்க்க கூடாது தேவ ஜனங்களே. அவங்க யாரு உண்மையிலேயே? அவங்க பிசாசு பிள்ளைங்க எல்லாம் கிடையாது. அவங்களும் தேவ பிள்ளைங்க தான், அவங்களும் அப்பாவுக்கு பிள்ளைங்க தான், அவங்களுக்கும் அப்பாவுடைய அரவணைப்பு இருக்கு. ஆனா அவங்க நிலைமை என்ன? அவங்க எங்க இருக்காங்க? என்ன நிலைமையில இருக்காங்க? தொலைந்து போன நிலைமையில இருக்காங்க. புரியுதா? தொலைந்து போன நிலைமையில இருக்கிறாங்க. இதுதான் அவங்க நிலைமை. சோ அந்த தொலைஞ்சு போன நிலைமையில இருக்கிறவங்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு தான் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு? நீங்க உலகமெல்லாம் போய் என்ன செய்யுங்க? சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற. சரி, அப்ப இதுதான் பாவம். ரெண்டாவது ரெண்டாவது குறிப்பிட்டுக்கோங்க. இந்த நிலை மிக தவறாக செயல்படுதலையும் இருளையும் மரணத்தையும் விளைவிக்கிறது. இதையே நாம் பாவம் என்று அழைக்கிறோம். திரும்ப சொல்றேன், இந்த நிலை, அத எந்த நிலை? இல்ல, அந்த தொலை போன நிலை. இந்த நிலை மிக தவறாக செயல்படுதலையும், தவறாக செயல்படுதல்னா புரியுதா? டிவி பாக்குறான், சினிமா பாக்குறான், செல்போனை நோண்டுறான், லவ் பண்றான், அல்லது கொலை பண்றான், இல்ல பொய் சொல்றான், என்ன வேணா இருக்கட்டும், குடிக்கிறான், இப்படி நம்ம சொல்றோம்ல, எது வேணா இருக்கட்டும், இதெல்லாம் அதாவது நம் இந்த தொலைஞ்சு போயிட்ட அந்த நிலைமை தான் இவனை எப்படி நடத்துது? இப்படி தவறாக செயல்படுதலையும், அடுத்து என்ன வருது? இருளையும், அடுத்து மரணத்தையும் விளைவிக்கிறது. இதையே நாம் பாவம் என்று அழைக்கிறோம். சரியா? லூக்கா லூக்காவுல சாரி கலாத்தியர் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்னு வரை இந்த தொலைந்து போன நிலையினுடைய விளைவுகள் தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகள். படிங்க.
மாம்சத்தின் கிரியைகள் வெறி வெளியரங்கமாய் இருக்கின்றன.
ஆஹ் ஆஹ் அவையாவன உம் ஆஹ்
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள்,
ஆஹ் ஆஹ் உம் ஆஹ் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ம்
வைராக்கியங்கள், கோபங்கள், பிரிவுகள், மார்க்க பேதகங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே.
சரி, அப்ப இதெல்லாம் எதனால வருது? எது எந்த நிலைமை இப்படி இந்த மாதிரி காரியங்களை செய்ய வைக்குதுன்னா, அந்த தொலைந்து போன அந்த தனிமையின் நிலை இருக்குல்ல, இவன் தேவனை விட்டு பிரிஞ்சுட்டான். அவர் பிரியல, இவனா பிரிஞ்சுட்டான். பிரிஞ்சு இப்படி தொலைந்து போன நிலைமையில இருக்கான் பாத்தீங்களா? இதுதான் அவனை இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் செய்ய வைக்குது. ஏசாயா ஒன்பது ரெண்டு, ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பாருங்க. ம் ஏசாயா ஒன்பது ரெண்டு. ஆ ஆ கண்டார்கள்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
ஆ ஆ வெளிச்சம் பிரகாசித்தது. பதினஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டவர் இயேசு சொல்ற அந்த ஓமையில அந்த ஆ அடியுங்கள், ஆ ஆ
கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாய் இருப்போம். என் குமாரன் அவன் மரித்தான்,
மரித்தான்,
திரும்பவும் காணாமல் திரும்பவும் காணப்பட்டான் என்றான்.
ஆ இவன் பாவம் செஞ்சிட்டான்னு சொல்ல, என்ன சொல்றாரு? ஆஹ் இப்போ இப்போ பாவம் செய்யற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் எப்படிங்க பாக்குறாரு? காணாம இவன் யாரு போயிட்டவன், இவன் எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே தான் அவருடைய இருதயம் துடிக்குமே ஒழிய இவனை நரகத்துல தள்ளணும்டா அப்படின்னு அவர் இருதயம் துடிக்கிறது இல்லை. சரியா? அதனாலதான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வருவையா, இப்ப வந்துருவியா மகனே, வந்துருவியா அப்படின்னு அவன் வர்றதுக்கான அத்தனை காரியங்களையும் செய்யறாரு. டாக்ஸ் ஊழியம் செய்யறது, சுவிசேஷ ஊழியம் பண்றது, டிவி அதுல இதுல ரேடியோல யூடியூப்ல எப்படியாவது அவனுக்கு ஒரு வார்த்தை போயிராதா அப்படின்னு ஆண்டவர் செயல்படுறதுல என்னது வந்துருமையா அப்படிங்கிறதான அந்த ஏக்கம், அந்த அன்பு, அந்த அழைப்பு, இன்விடேஷன். சரி, மூணாவது மூணாவது நம்முடைய பரம தகப்பனுடைய நல்ல குணத்திற்கு எதிரான பொய்களை நம்பினதால், என்ன எழுதுனீங்க? நம்பினதால் வந்த பிரிவினையின் போது, பிரிவினையின் மாயையின் போது இந்த பாவம் என்கிற நிகழ்வு நிகழ்ந்து விட்டது.
சரியா? நம்ம பரம தகப்பன் அன்பாகவே இருக்கிறாரு, அவர் நல்லவராகவே, இதுதான் அவருடைய குணம். ஆனா ஆதியாகம மூணாம் அதிகாரத்துல பிசாசு அந்த பழத்தை சாப்பிட இவங்களை வஞ்சிக்கும் போது இந்த நல்ல குணத்துக்கு எதிராக பொய்களை அவன் என்ன செய்யறான்? நம்ப வைக்கிறான். ஏய், நீ வந்து இந்த பழத்தை சாப்பிட்டு எங்க அவரை போல மாறிடுவையோன்னு சொல்லிதான் அவர் என்ன பண்றாரு, உனக்கு விலக்கி வச்சுட்டாரு. நீ நினைக்கிற மாதிரி அவர் அன்புள்ளவர் கிடையாது, நீ நினைக்கிற அளவுக்கு அவர் நல்லவர் கிடையாது, அவர் ஒன்னை விட அந்த பழத்தை ரொம்ப முக்கியமா நினைக்கிறாரு, ஆஹ் நீ எங்க அவருக்கு போட்டிக்கு வரோ அப்படின்னு அவர் வந்து உன்னை இதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் தப்பு தப்பான மேட்டர்ஸ சொல்லி அந்த பொய்ய விதைச்சான் பாருங்க. அந்த பொய்ய இந்த மனுஷன் நம்பின உடனே அந்த நம்பின கேப்ல எது வந்துருச்சு? பாவம் உள்ள நுழைஞ்சிருச்சு. அதனாலதான் உங்களுக்கு நாங்க சொல்றோம், நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் போது இந்த மிரட்டி மிரட்டி பிரசங்கம் பண்ணுவாங்கல்ல, ரெண்டாம் வருகை, அந்தி கிறிஸ்து, இப்படி எல்லாம் மிரட்டி மிரட்டி பிரசங்கம் பண்ணுவாங்க பாருங்க, அப்படி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பிரசங்கத்தை கேட்காத, அந்த சேனலுக்குள்ள போகாத. அது கேட்க கேட்க ரொம்ப ஆழமான சத்தியம் மாதிரி தெரியும். அது அப்படியே அந்த மிரட்டல் பிரசங்கம் தேவனுடைய அன்பு அவர் நல்லவராகவே இருக்கிறத அந்த படத்தை மாத்துறதுனால அப்படியே படிப்படியா நமக்குள்ள குற்ற உணர்வு வந்து அந்த குற்ற உணர்வு ஏற்கனவே இருக்கிற பாவத்தை இன்னும் அதிகமா செய்யதான் வைக்குமே ஒழிய குறைக்காது. சரியா? பாவம் அப்படின்னா சும்மா நீங்க டிவி பார்க்கல, நான் வந்து டிவி பாக்குறது இல்ல, நான் சினிமா பாக்குறது இல்ல, இதனால நான் கரெக்டா இருக்கேன் அப்படின்னா நினைக்காதீங்க. பாவம் வந்து நீங்க சுய பரிதாபத்தோட இருக்கீங்க, யாரையுமே எனக்கு நம்ப முடியாதுங்க, மனுஷங்களோட மனுஷங்களெல்லாம் நான் நம்ப முடியாதுங்க, யாரோட என்னால இணங்கி போக முடியாது, ஆனா நான் டிவி பார்க்கல, நான் சினிமா பார்க்கல, நான் ரொம்ப பரிசுத்தமா இருக்கேன். நோ நோ நோ, நீ மத்தவங்களோட ஒத்து போக முடியாம, நீ மத்தவங்களை நீ நம்ப முடியாத ஒரு நபராக, யாரோட இணங்கி போக முடியாம, நான் ஆண்டவரோட நான் உறவுல இருக்கேன், பொய், அதுவும் பாவம்.
சோ அப்பா அன்பாகவே இருக்காரு, அவர் நல்லவராகவே இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த படத்தை மாற்றுகிற செய்திகளை கேட்க கூடாது. இங்க அவன் அதான் பண்ணான். இங்க சாத்தான் அந்த மாதிரியான செய்தியை தான் சொன்னான், அந்த பொய்ய நம்ப வச்சான். புரியுதா? இதுதான் பாவம். நாலாவது நாலாவது குறிப்பு, இது மனித குலத்தின் முதன்மையான மிகவும் ஆழமான வலியாக இருக்கிறது. இந்த பாவம் அப்படிங்கிறதான் மனுஷ வாழ்க்கைய சீரழிக்கக்கூடிய முதன்மையான ஆழமான வலி. சோ கிருப கிருப கிருபன்னு பேசிட்டு நீ எப்படி வேணாலும் வாழலான்னு நாங்க உங்களுக்கு பிரசங்கம் பண்ணல. கிருப கிருப அப்படின்னு நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இங்க இப்ப நாங்க சொல்ற மேட்டர்ஸ் எல்லாம் இது ரூட் மேட்ரு, பாவத்தினுடைய வேற உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு மூணு நாலு வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டுல மூன்று நான்கு வசனங்கள். ம்
நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்திக்கிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய்.
ஆ ஆ ஆ ஆ கபடமுள்ள நாவே ஆ விரும்புகிறாய்.
கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகலத்தையும் நீ விரும்புகிறாய்.
இதெல்லாம் என்னது? இதெல்லாம் வந்து வலியின் பகுதி, வலி, வேதனை. அப்போ பாவத்தை செய்ய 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 வலியும் வேதனையும் அதிகமாதான் ஆகுமே ஒழிய அது குறையாது. புரியுதா? டிவியில கண்டதையும் பார்க்க பார்க்க வலி அதிகமாதான் ஆகும். செல்ல கண்டதையும் நோண்ட நோண்ட வலிகள் அதிகமாதான் ஆகும், வலி குறையாது. சோ இந்த பாவ வாழ்க்கையினுடைய முதன்மையான ஆழமான வலியின் பகுதி. சரிங்களா? சோ நம்ம அப்பா இந்த வலியின் பகுதி இருக்கிறவனை சுகமாக்க தான் விரும்புறாரே ஒழிய அவனை இன்னும் அவனை வந்து ஏற்கனவே அவன் வலியில இருக்கான், இன்னும் அவனை குத்தி கிழிச்சு அவனை வலி வலி மேல வலிய அதிகமாக்குற வேலையை அவர் செய்ய மாட்டாரு. அவர் அந்த வலியை குணமாக்க தான் விரும்புறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு அப்படி ஒரு அப்பா இருக்காரு. சரி, அஞ்சாவது, உறவுகளில் வரும் வலியை சமாளிக்க அழேது வழிகளில் வலி நடத்தி செல்கிறது. திரும்ப சொல்றேன், உறவுகளில் வரும் வலியை, இப்ப நம்ம பாவங்கிறது ஒரு வலி இல்லையா? பாவம் அதிகமாக அதிகமாக உறவாட முடியாம நீங்க பாவம் அதிகமாக அதிகமாக நீங்க மன நீங்க இருக்குங்க. சோ உறவுகளில் வரும் இந்த வலியை சமாளிக்க அழிவுக்கு ஏதுவான வழிகளில் இந்த வழி இருக்குல்ல, இது என்ன செய்யுது? நடத்தி செல்கிறது. புரியுதா? இப்போ தேவனோட ஒருத்தனுக்கு நல்ல உறவு இல்லை, வீட்டுல அம்மா அப்பாவுடைய அந்த அரவணைப்பு கிடைக்கல, வாழ்க்கையில அவன் எதிர்பார்த்த அன்பு கிடைக்கலங்கிற பட்சத்துல அவன் வந்து அந்த வலியை சமாளிக்கிறதுக்கு தான் எங்க போறான்? சாராயம் குடிக்க இல்லையா? சாராயம் குடிக்க போவான், இல்ல சினிமா பாக்குறவனா இருப்பான், அல்லது சீரியலா பாத்துக்கிட்டு இருப்பாங்க, அல்லது இங்க லவ் இங்க இங்க அம்மா அப்பாவுடைய அந்த அரவணைப்பு அன்பு கிடைக்கலன்ற பட்சத்துல இந்த வாலிப நாட்கள்ல அந்த இந்த வழி எங்க நடத்தும்னா, எ- எவனையாவது ஒருத்தைய லவ் பண்றதுக்கு, இல்ல எவனாவது ஒருத்தன் லவ் பண்றதுக்கு அப்படி நடத்தும். அந்த- அந்த வழி அவனை ஆட்டோமேட்டிக்கா நடத்த ஆரம்பிக்கும். அப்ப நீங்க ஏய் லவ் பண்ணா அப்படின்னு சொன்னானா அந்த வழி சரியாகாது. அந்த வழியில அந்த வழிக்கு என்ன செய்யணும்? அந்த ஏற்பட்டிருக்கிற அந்த ஆரம்ப வழி இருக்குல்ல, அங்க போய் அதுக்கு மருந்து போட்டா இந்த வழியை தானா என்ன ஆயிரும்? சரியாயிரும். புரியுதா? சோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும் ஒரு காரியமும். சோ இந்த உறவுல ஏற்படுற வழியை சமாளிக்க தான் அஹ், அழிவுக்கு ஏதுவான வழிகளை தேர்ந்தெடுக்கிறான். சோ இதுக்கு பேர் தான் பாவம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி ஆறு. இந்த வழிக்குள்ளதான் நம்முடைய ஆண்டவர் யெகோவா இறங்குனாரு. மத்தேயு இருபத்தி ஏழு.
அவரோட அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
இது என்னது? அந்த ஒட்டுமொத்த அந்த உறவினுடைய அந்த வலி, அந்த பாவத்தினுடைய அந்த வலி, அந்த வழியினால தவறுக்கு தவறான வழிகளை நம்ம போனோம் பாத்தீங்களா? அந்த இருளெல்லாம் சேர்ந்து இப்ப அதெல்லாம் ஆண்டவர் மேல வந்து அப்படியே அது விழுகு. அந்த இருளுக்குள்ள அவர் இறங்குறாரு அப்படியே.
சரி, இப்ப அடுத்த வசனத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய ஹீப்ரு வேர்டை படிச்சிடலாமா? இந்த ஆதியாகமம் நாலு ஏழுல பாவம் அப்படிங்கிற அந்த இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை ஹட்டா, C H A T A, ஹட்டா, ஹெத்து ஆலேஃப், ஹட்டா. சரியா? இந்த ஹட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹெத்துனா டெத்துனா பாம்பு, ஆலேஃப்னா பெலன். இந்த பாவம் அப்படிங்கிற மேட்டர் வந்து நம்மளை படிப்படியா எங்க கொண்டு போகுதுன்னா, சர்ப்பத்தினுடைய மதிலுக்குள்ள நம்மளை கொண்டு போய், அதாவது சர்ப்பமாகிய சாத்தானுடைய மதிலுக்குள்ள கொண்டு போய், சரிங்களா, அவன் என்ன பண்றான், தன்னுடைய பலனை நம்ம மேல காண்பிக்க ஆரம்பிக்கிறான். சோ பாவம் என்பது சாத்தானுடைய மதிலுக்குள், சாத்தானாகிய சர்ப்பத்தின் மதிலுக்குள்ள கொண்டு போய் அவனுடைய பலனுக்கு கீழாக நம்மளை வைக்கிறது, நம்மை வைக்கிறது. இதுதான் பாவம், ஹட்டா. ஆனா இப்படியெல்லாம் இருந்தாலும், இப்படி பாவ மனுஷனை இப்படியெல்லாம் அவன் வாழ்க்கையை கெடுத்திருந்தாலும், அன்பின் அப்பா, அன்பான அம்மா, அன்பான மூத்த அண்ணன் பேரும் அவங்க சும்மா இருக்கல. அந்த பாவ குழிக்குள்ள அவங்க இறங்குறாங்க. அப்படி இறங்குன அந்த அந்த இடம்தான் அந்த மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு. உம் ஆஹ் இயேசு ஏலி ஏலி
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று
லாபா சமக் சமக்தா லாமா சபக்தானி என்று கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற
அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு அவர் சொன்ன அந்த இடம் எந்த இடம்னா, இந்த நம்முடைய எல்லா பாவம் வலி, அந்த வலியினால நம்ம வழி மாறி போன அந்த இருளுக்குள்ள இறங்கி நம்ம எப்படி அவரோட உறவாட முடியாம ஒரு கைவிடப்பட்டது மாதிரி பாத்தீங்களா, அந்த நம்முடைய கதறலை அங்க இயேசு கதறுகிறார்.
புரியுதா? கதறார். ஆனா கதறிட்டு அப்படியே அவர் வாழ்க்கையை முடிச்சிருந்தாருன்னா எல்லாமே ஃபெயில் ஆயிருக்கும். ஆனா அங்க அவருக்கு தெரியுது, ஆவியானவர் வெளிச்சத்தை கொடுக்கிறாரு. இல்ல, அவர் கைவிடல. அவரை பாருங்க குமாரனே, அவரை பாருங்க, அவர் அப்பாவா தான் இருக்காரு, உங்களை அவர் கைவிட்டுல, அப்பாவா தான் இருக்காரு பாருங்க அப்படின்னு இந்த வெளிச்சம் வந்த உடனே சொல்றாரு, பிதே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் சொன்னார் பாருங்க. பாவம், அந்த பாவத்தோட வந்த எல்லா பிரச்சனைகள் தரைமட்டமாகி அவைகள் எல்லாம் மாறுமாறாயிடுச்சு. ஒரு வசனத்தை படிச்சுட்டு நம்ம அப்படியே கர்த்தரை ஆராதிக்க போறோம். ரோமர் எட்டு மூணை வந்து நம்ம பைபிள்ல படிச்சுட்டு, இந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு அவர் கதறிட்டு அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஆஹ் ஒரு வார்த்தைக்குள்ள, ஆஹ் ஒரு மூன்று வார்த்தைக்குள்ள, இது வந்து நாலாவது வார்த்தை நினைக்கிறேன், ஏழு வார்த்தையில இல்லையா? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அடுத்து அஞ்சாவது வார்த்தை என்ன சொன்னாரு? இல்ல, அஞ்சாவது வார்த்தையா தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? தாகமாய் இருக்கிறேன். ஆறாவது வார்த்தையா எல்லாம் முடிந்தது. ஏழாவது வார்த்தையா பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை, இப்படி சொன்னார் பாருங்க. இப்படி சொன்ன உடனே என்ன ஆச்சு தெரியுமா? இப்ப படிங்க ரோமர் எட்டு மூணு. உம் ஆ
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை
ஆ லா நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை உம் தேவனே செய்யும்படிக்கு, அதான் லவ், தேவனே செய்யும்படிக்கு ஆ ஆ
தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
ஆ அனுப்பி, இதை வந்து திருவள்ளியத்துல படிங்க.
ஊனியல்பின் காரணமாய்
ஊனியல்பின் காரணமாய்
வலுவற்றிருந்த திருச்சட்டம் செய்ய முடியாத ஒன்றை
திருசட்டம் லா செய்ய முடியாத ஒன்றை கடவுள் செய்தார்.
கடவுள் செய்தார். அதாவது ஊனியல்பு கொண்ட மனிதரை
அதாவது ஊனியல்பு கொண்ட மனிதரை
போன்றவராய் தம்மை தம் சொந்த மகனை அனுப்பி மனிதரிடமுள்ள பாவத்திற்கு முடிவு கட்டினார்.
அனுப்பி முடிவு கட்டினார். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. பாவத்துக்கு முடிவு கட்டிட்டாராம். பாவத்துக்கு முடிவு கட்டிட்டார்னா பாவத்தோட சேர்ந்து வியாதி, மரணம், அதோட சேர்ந்த பிசாசு, தரித்திரம் எல்லாத்துக்கும் முடிவு கட்டிட்டார். நம்ம செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு என்ன? இந்த ஆண்டவர் இப்படியெல்லாம் எனக்கு செஞ்சு முடிச்சிருக்காருங்கிறத நம்பணும். அவ்வளவுதான், நம்பணும். எல்லாம் முழங்கால் படியிட்டு அப்படி நம்பும் போது அந்த பாவத்துக்கு முடிவு கட்டினாருங்கிறத நம்ம
உம்மிடம் ஓடி வந்தேன், பாவ மன்னிப்பு உண்டென நம்பி வந்தேன். மன்னவா உம்மிடம் ஓடி வந்தேன், பாவ மன்னிப்பு உண்டென நம்பி வந்தேன். மன்னிப்பு வழங்கினால் போதாது, ஆ, மன்னிப்பு வழங்கினால் போதாது, என்னை மாற்றாமல் போய்விடல் வாழ்வேது, என்னை மாற்றாமல் போய்விடல் வாழ்வேது. பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசுதேவா உம்மை மறவேனே. பாவம் என்னை தொடர்ந்தாலும் இயேசுதேவா உம்மை மறவேனே.